வள்ளல் அதியமான் ஆண்ட பூமி,
ஔவையார் வாழ்ந்த பூமி,
காவிரி தாய் தமிழகத்தில் நுழையும் பூமி,
ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்து தமிழ் வளர்த்த பூமி.
இத்தகைய பெருமை கொண்ட நம் தருமபுரி மாவட்டத்தில்
தருமபுரி மாவட்ட நிர்வாகம், தகடூர் புத்தக பேரவை, பாரதி புத்தகாலயம் இணைந்து வழங்கும்
7ஆம் ஆண்டு புத்தக திருவிழா செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வரை
பாரதிபுரம் மதுராபாய் திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது.
ஆயிரக்கணக்கான தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள்,
நாள்தோறும் இலக்கியம் பேசும் சொற்பொழிவுகள்,
தமிழகத்தின் முன்னணி பேச்சாளர்கள் கலந்து கொண்டு சொற்பொழிவு ஆற்ற உள்ளார்கள். தருமபுரி மாவட்டத்தின் 7ஆம் ஆண்டு மாபெரும் புத்தக திருவிழா பாரதிபுரம் மதுராபாய் திருமண மண்டபத்தில் செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் மாதம் 5 வரை.
7ஆம் ஆண்டு தருமபுரி புத்தக திருவிழாவிற்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
Dharmapurinews முகநூல் பக்கம் வழியாக உங்கள் அனைவரையும் அன்போடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.